புதிய மாதத்தில் நாம் எல்லாரும் இருக்கிறபடினால ஒரு புதிய விஷயத்தை சிந்திப்போம். நல்ல மேய்ப்பன் அப்படின்னு சொல்லி வேதத்தில் நான் வாசிக்க கேட்டோம். அது எந்த பகுதின்னா, யோவான் பத்தாம் அதிகாரத்தில் நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான். நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான். நானே நல்ல மேய்ப்பன் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். யோவான் யோவான் பத்தாம் அதிகாரம் பத்து பதினொன்று ஆகிய வசனங்கள் எல்லாரும் எடுத்துக்கிட்டீங்களா? எல்லாரும் எடுத்து வச்சுக்கிடுங்க அந்த பகுதியை. நானே வாசல், பத்து பதினொன்று. திருடன் திருடவும் கொல்லவுமே அழிக்கவுமே வந்து வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன். நானே நல்ல மேய்ப்பன். அந்த பதினொன்றாவது வசனம், நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான். ஓகேயா? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஒரு நல்ல மேய்ப்பராக இருக்கிறார். ஓகேயா? அந்த ஆடு மேய்க்கிற விஷயம் நீங்க ஆதியாகமத்திலிருந்து பார்க்கலாம். ஆதியாகமம் நான்காம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்துல ஆபேல் ஆடு மேய்க்கிறவனானான்னு இருக்குது. ஆடு அப்ப அந்த ஆரம்ப பகுதியில ஆடு வந்து மனுஷங்கிட்ட நல்லா பழகிருக்குதுன்னு நல்லா தெரியுது. ஓகேயா? ஆடு ஒரு சாஃப்ட் மைண்டட் அனிமல் இல்லையா? சாஃப்ட் ஆடை நீங்க பாருங்க, சாஃப்டா இருக்கும். அது அதுக்கிட்ட பேசுறதுக்கும் அதுக்கிட்ட கொஞ்சுறதுக்கும் நமக்கு நேரம் பத்தாது. குட்டியா இருக்கும்போது இன்னும் ரொம்ப அழகா இருக்கும். ஆக ஆபேல் பாருங்க, அந்த ஆபேல் வாழ்ந்த காலத்துல அவன் ஆடு மேய்க்கிறவன் ஆனான். ஆபிரகாம் லோத்து கூட ஆதியாகமம் பதிமூன்றாம் அதிகாரத்துல ஏழாம் வசனத்துல ஆபிரகாமுடைய மந்தைகளுக்கும் மந்தை மே ஆபிரகாமுடைய மேய்ப்பர்களுக்கும் லோத்துடைய மேய்ப்பர்களுக்கும் காரசாரமான வாக்குவாதம் உண்டாகிறது என்று காண்கிறோம். அதுல ஆபிரகாமும் ஆடு மேய்த்திருக்கிறார் என்று காண்கிறோம் இல்லையா? விசுவாசிகளின் தகப்பனாகிய ஆபிரகாமும் ஆடு மேய்த்திருக்கிறார். இப்ப ஆகாப் எழுதின சங்கீதத்துல எண்பதாம் அதிகாரத்துல ஒன்றாவது வசனத்துல வாசிச்சோம்னு சொன்னா, ஆண்டவரே அவ அவர் என்ன சொல்றாருன்னா, இஸ்ரவேலின் மேய்ப்பரே அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வைக்கிறார். எடுத்துக்கொள்வோம். சங்கீதம் எண்பது ஒன்று. சங்கீதம் எண்பது ஒன்றை எடுத்தவர்கள் வாசியுங்கள். இஸ்ரவேலின் இஸ்ரவேலின் மேய்ப்பரே, யோசேப்பை ஆட்டு மந்தையை போல் நடத்துகிறவரே, செவிகொடும் மத்தியிலே வாசம் பண்ணுகிறவரே பிரகாசி.
இஸ்ரவேலின் மேய்ப்பரே, யோசேப்பை ஆட்டு மந்தையைப் போல் நடத்துகிறவரே நடத்துகிறவரே செவி கொடும், கேருபீன்கள் மத்தியில் வாசம் பண்ணுகிறவரே பிரகாசியும்.
பாத்தீங்களா? முதல்ல இஸ்ரவேலின் மேய்ப்பரே அப்படின்னு தான் ஆகாபுடைய சங்கீதம். ஆகாபு சொல்லும்போது அப்படி சொல்றாரு. பாத்தீங்களா? இஸ்ரவேலின் மேய்ப்பரே, யோசேப்பை ஆட்டு மந்தையை போல நடத்துகிறவரே, செவி கொடுங்க, எங்க ஜெபத்துக்கு செவி கொடுங்க, எங்க மனசுல இருக்க விண்ணப்பத்துக்கு செவி கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. கடைசியில அடுத்து என்ன சொல்றாரு? எங்க போறாரு? கேருபீன்கள் மத்தியிலே வாசமாயிருக்கிறவர்னு சொல்லி ஆகாபு போறாரு. ஆக கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு மேய்ப்பராக இருக்கிறார். நானே நல்ல மேய்ப்பர். அப்ப கர்த்தரை உங்களுடைய வாழ்க்கையில மேய்ப்பராக வைத்துக் கொள்ளுங்கள், அவர் உங்களை மேய்ப்பாரு. ஆனா எந்த இடத்துல தான் மேய்ப்பாரு? புல்லுள்ள இடம். என்ன இடம்? புல்லுள்ள இடம். தாவீது சொல்றாரா? தாவீது அப்படிதான் ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தரன் மேய்ப்பராய் இருக்கிறார். சங்கீதம் இருபத்தி மூணு ஒண்ணு இல்லையா? அது ஆரம்பம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். சின்ன வயசுலேயே பிள்ளைகளுக்கு அதை சொல்லிக் கொடுப்பாங்க. எனக்கும் சொல்லி தந்திருக்கிறாங்க. கர்த்தரன் மேய்ப்பராய் இருக்கிறார். அதனால உங்க வாழ்க்கையில கர்த்தரை அப்படியே மைண்ட்ல வச்சுக்கிடுங்க. God is your shepherd. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில மேய்ப்பராய் இருக்கிறார். அவர் என்னை புல்லுள்ள இடம், என்னது புல்லுள்ள, புல்லுள்ள இடங்களிலே என்னை மேய்க்கின்றார். அப்படி பாடல்கள். புல்லுள்ள இடங்கள், புல்லுள்ள இடம்னு சொன்னா என்னது? புல்லு. அந்த புல்லு பைபிள்ல ஒரு உவமையாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த புல் எதை குறிக்கிறது? பிளஸிங்ஸ். என்னது? பிளஸிங்ஸ். நான்காவது மாதத்துல நம்ம வந்துட்டோமா? That kind of blessings. புல் இருக்கணும், புல்லு வளரணும். புல்லுள்ள இடத்துல ஆண்டவர் உங்களை காட்டுவார். அந்த மாதிரி ஏமாத்தி இப்போ ஆடை கொண்டு போய் நீங்கள் புல் இல்லாத இடத்துல கொண்டு போய் விட்டு பாருங்க, அது மோப்பம் பிடிச்சி மோப்பம் பிடிச்சி புல்லே இல்லையேன்னு சொல்லி நொந்து போய் கிடக்கும். ஸோ அந்த மாதிரி நோக விடாமல் புல்லுள்ள இடங்களில், ஆசீர்வாதமான வழிகளிலே, ஆசீர்வாதமான எதிர்காலங்களிலே, ஆசீர்வாதமான ஃபியூச்சரில் கர்த்தர் நம்மை நடத்துவார். ஆனால் அவரை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே மேய்ப்பராக வைத்துக் கொள்ள வேண்டும். அதான் நமக்கு ஒரு மேய்ப்பர் இருக்கிறார் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. வாழ்க்கையில சோதனைகள் வேதனைகள் வரும்போது ஒரு மேய்ப்பர் இருக்கிறார், அவர் நடத்துவார் என்கிற அந்த விசுவாசம் தொலைந்து போகக்கூடாது. என்னத்தை தொலைச்சாலும் விசுவாசத்தை என்ன பண்ணக்கூடாது? தொலைக்கக்கூடாது. விலையேறப்பட்ட உங்கள் விசுவாசத்தை விட்டு விடாதிருங்கள். பல விதங்களிலே பிரச்சனை, மேய்ச்சல் இல்லாத நிலை, வறட்சியான நிலை. அந்த நிலையில கர்த்தரை தேடும் பொழுது கர்த்தர் நமக்கு என்ன செய்வார்? உதவி செய்கிறவராயிருக்கிறார். ஆகையினால நான் நல்ல மேய்ப்பன் ஆண்டவர் உங்களுக்கு அஷூரன்ஸ் கொடுக்கிறார். God is giving you a right assurance because, because He is a right good shepherd to your life and my life, to all of your life. It's a big assurance. It's a big assurance. அது அஷூரன்ஸ் சொல்லும்போது ஒரு சரியான உறுதியான வார்த்தை. அப்ப மேய்ப்பரா நீங்க வச்சுக்க முடியுமா? ஒரு மேய்ப்பர் இருக்கிறாரு. மேய்ப்பர் பாருங்க, தடியெல்லாம் கையில வச்சிருப்பாரா? ஏன்னா ஆடு என்ன பண்ணும்? அந்த பக்கம் இந்த பக்கம் ஓடும். இல்ல? ஆடு அந்த பக்கம் இந்த பக்கம் ஓடும்போது அந்த ஆட்டை என்ன பண்ணுவோம்? ஒரு தட்டு தட்டி என்ன பண்ணுவார்? ஒரு தட்டு தட்டி என்ன பண்ணுவார்? அப்படி கரெக்ட் பண்ணி கொண்டு போவார். அப்போ அந்த தட்டு சில டைமில் நம்ம அந்த ரூட்டு கோணலாக போகும்போது ஒரு ஒரு தட்டு கிடைக்கும். அதையும் ஆண்டவர் கொடுப்பார் சில வேலைகளில். ஓகே, இப்போ புரியுதா? கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில ஒரு மேய்ப்பராக இருந்து நம்மை நடத்துகிறவராக இருக்கிறார். நானே நல்ல மேய்ப்பர். அது இது உலகத்துக்கு ஆண்டவர் சொல்றார். உலக மக்களுக்கு, அவரை விசுவாசிக்கிற மக்களுக்கு, அவரை விசுவாசிக்கிற பிள்ளைகளுக்கு அவர் கொடுக்கிற ஒரு சரியான ஒரு வாக்கு வாக்குறுதி, ஒரு அஷூரன்ஸ். நானே நல்ல மேய்ப்பன், நான் உங்களை மேய்ப்பேன். இன்னைக்கு நாம் அவருடைய அவருக்கு கீழே ஆடுகளாக என்ன செய்ய வேண்டும்? அடங்கி இருந்து கொள்ள வேண்டும். இயேசுவானவர் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மேய்ப்பராய் நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். கர்த்தரின் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன்.
அவர் என்னை, அடுத்த வருஷம் அவர் அடுத்த வசனத்தை பாருங்க, அவர் அசூரன்ஸ் சொல்றாரு பாருங்க. அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்களிடையிலே என்னை கொண்டு போய் விடுகிறார். புல்லுள்ள இடங்களிலே மேய்த்து அமர்ந்த தண்ணின்னு சொன்னா என்ன தெரியும்? கலங்கலான தண்ணி குடிச்சா சப்பு சவரெல்லாம் உள்ளுக்கு வந்துருமா. அந்த அமர்ந்த தண்ணின்னா தண்ணி வந்து மேலே தெளிஞ்சுக்கிட்டு நிற்கும், தெளிந்த தண்ணி, அதுதான் அமர்ந்த தண்ணின்னு சொல்லு. அமர்ந்த தண்ணீர் அண்டையில் என்னை கொண்டு போய் நிறுத்துகிறார் இல்லையா? தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். உமது கோல், பார்த்தீங்களா? அந்த கோலை பற்றி சொல்றேன். அப்ப முழுக்க முழுக்க அந்த சங்கீதம் இருபத்தி மூன்று கர்த்தரை ஒரு மேய்ப்பராக பார்க்கின்ற ஒரு அனுபவத்தில் தாவீது பார்க்கிறார். அந்த கோல், உமது கோலும் உமது தடியும், பார்த்தீங்களா? உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். இந்த பூமியில அதுதான் விசுவாசம். அந்த விசுவாசம் நம்முடைய வாழ்க்கையில் தொடர்ந்து நிலை பெற்றிருக்க வேண்டும். நல்ல மேய்ப்பர் என்று கர்த்தர் உறுதி கொடுக்கிறார். ஆனால் ஆடு எந்த பக்கத்தில் தாறுமாற ஓடிச்சேன்னா க வல்ல கரடியோ புலியோ வந்து என்ன பண்ணிடும்? பிடிச்சிட்டு ஓடிடும். அதுதான். ஸோ ஆடுகள் மேய்ப்பனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து மேய்ப்பனுக்குள் நிற்க வேண்டும். அப்போதான் புல்லுள்ள இடங்களில் அவர் நடத்த முடியும். நம்முடைய வாழ்க்கையில நாம் சிந்திப்போம். அப்படி நாம் அவருடைய பிள்ளைகளாய் இந்த பூமியில வாழும் பொழுது அவர் நம்மை நிச்சயம் நடத்துவார். ஹல்லேலூயா. கைவிடுவாரா? கைவிட மாட்டார். ஓகே, அவர் நம்மை நிச்சயம்.